வணக்கம், செஃப் ராஜா வெஜ் குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். white kurma. தேங்காய் எண்ணெய், ஹோல் கரம் மசாலா, முழுக்க முழுக்க நம்ம தேங்காய் எண்ணெயிலே செய்கிறோம். இலை, பிரியாணி இலை போட்டிருக்கோம். சோம்பு, பொரிஞ்சோட வெங்காயம், கருவேப்பிள்ளை, க்ரீன் சில்லியை ரெண்டு ரெண்டாக வந்துக்கணும். காரம் வந்து க்ரீன் சில்லி மட்டும்தான் போடுறோம். இதில் மிளகாத்தூள்லாம் போடுறதில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, வெஜிடபிள் பாயில் பண்ணி வச்சுருக்கோம், போடுறோம். வெஜிடபிள் பாயில் பண்ணையில் carrot, beans, green peas, salt, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுக்கணும். காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடலாம். அதில் வெந்ததை கொஞ்சம் கொதிக்க விடணும். பேஸ்ட்டு, சோம்பு, கேஷ்நட்டு, தேங்காய், குருமா இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. இறக்கையில் கொத்தமல்லி, புதினா போடணும். புதினா குருமாவுக்கு கம்பல்சரி புதினா போட்டால் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, புதினா. இப்போ குருமா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வாஷ் பண்ணி போட வேண்டியது.
சூப்பரான white kurma ரெடி. ரைஸுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், இடியாப்பம், இட்லி எது வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். க்ரீன் பீஸ் போட்டுருவோம். Green peas.